காதல் கசப்பாகத்தான் இருந்தது உன்னை காணாத வரையில். காதல் என்ற கேள்விக்கு உன் கண்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். கவிதை எழுத உன் பார்வை மட்டும் போதும் எனக்கு. காதலுக்கு கண்கள் இல்லாமல் இருக்கலாம். பெண்ணே, உன்னை பார்க்காமல் இருந்திருந்தால் காதலை வெறுத்தா நான் உன்னை பார்த்த முதல் நேசிக்க அதன் வழி சுகமாயிருந்ததால் மன்னித்து விடு என்பது அன்பு. அதை அப்போதே மறந்துவிட்டேன் என்பது பேரன்பு. நான் அதிகமாக கோபப்படுவேன், உன்னுடன் சண்டை போடுவேன். ஆனால் ஒருபோதும் உன்னுடன் பேசாமல் இருக்க மாட்டேன். இந்த உலகத்தில் உன்னை போல் ஒருவரும் இல்லை என்பதை விட என் உள்ளத்தில் உன்னை தவிர ஒருவரும் இல்லை என்பதே சரி. நீ வாழும் காலம் வரை நான் வாழ்ந்தால் போதும். நம்மை உண்மையாக நேசிப்பவர்களுக்காக நம்மை நாம் மாற்றிக்கொள்வதில் தவறேதும் இல்லை. நேசிக்கிறேன் உன்னை முதலாக மட்டுமல்ல முழுவதுமாக.